அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜெல்லியை வச்சே ஜெல்லி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ரூபா ஜெல்லி தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அது தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அகர் அகர் அந்த கடல் பாசின்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கடைசியாக வந்து உங்களுக்கு அந்த ஜெல்லி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல். இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து நீங்கள் சுடு தண்ணியில் ஊற வச்சு கூட செய்யலாம், இல்லை பவுட்ரு கூட பண்ணிக்கலாம். மிக்சி ஜாடியில் நான் வந்து இப்படியே கட் பண்ணிக்கிறேன். சிசரில் அப்படியே கட் பண்ணிக்கலாம். இது எல்லா கடையிலையுமே விற்கும், எல்லா சூப்பர் மார்க்கெட்டில் விற்கும். ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா அந்த ரேட்டில் தான் இருக்கும். இது நல்லா கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு தண்ணியை ஊற்றி ஊற வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். ஊறினா தான் சீக்கிரமாக இது வெந்து வரும். தண்ணி அது முழு முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. ஊறினதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு காய்ச்ச வேண்டியது தான். இது நல்லா கரைஞ்சி வரும். நீங்கள் பவுட்ரு கூட பண்ணிக்கோங்க. பவுட்ரு பண்ணிங்கன்னா சீக்கிரமாக அது கரைஞ்சிரும். ஊற வைக்க தேவையில்லை. அப்படியே வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். அது வெந்து வரட்டும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நிறையாவும் ஊற்றிடக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் கடல் பாசி நல்லாயிருக்கும். அதாவது அகர் அகர் வந்து நல்லாயிருக்கும். ரெண்டு ஏலக்காவும் நல்லா கையால் கசக்கி போட்டிருக்கேன். ஏலக்காய் தான் நல்லா ஸ்மெல்லு கொடுக்கும். இந்த அகர் அகரில் வந்து நல்ல ஒரு, அதாவது நம்ம உடம்பு குளிர்ச்சியாக வச்சுக்கும். ரொம்பவே நல்லது. வயிறு வலிலாம் வராது. ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது வேவில் லேசாக வெந்திருக்குது. இன்னும் நல்லா வெந்து வரட்டும். அந்த இது நம்ம கட் பண்ணி போட்டோம்ல, அதெல்லாம் கரைஞ்சி தண்ணியில் கரைஞ்சி இருக்கணும். அப்போ தான் வந்து பால்லாம் ஊற்றணும். இப்போ நான் பால் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு பால் ஊற்றிக்கிறேன். காய்ச்சின பால் தான் எடுத்துருந்தேன். அந்த பாலுமே இதில் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது மாதிரி விக்ஸ் ஒன்று வச்சுருந்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இன்னும் நல்லா கரையணும். வெந்துருச்சு, ஆனால் கரைஞ்சி வரட்டும் பால்லையும் தண்ணிலையும். இதை வந்து நீங்கள் சிம்பிளாக அப்படியேவும் செய்யலாம். அதாவது பாலில் செய்யலாம், ரோஸ் மில்க் எசன்ஸு, பாதாம் பால் இதெல்லாம் ஊற்றியும் செய்யலாம். பாதாம் பாதாமும் முந்திரியும் வந்து நான் வந்து பொடிசாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிட்டு இந்த இது நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்ல, பால் ஊற்றி அந்த கடல் பாசி கொதிக்க வச்சோம்ல, அதில் வந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் நிறையாவே நான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம அது கடல் பாசி சாப்பிட பார்த்து நல்லாயிருக்கும் பாதாம் முந்திரிலாம் போட்டோன்னா.
அது நல்லா வெந்துருச்சு. ஏன்னா ஒட்டவே இல்லை அதில். அந்த இது, அதாவது அந்த இதில் ஒட்டி இருந்துச்சு பார்த்திங்கன்னா, நல்லா குச்சி குச்சா அந்த கடல் பாசி. இப்போ எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது ஜில்லுன்னு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப் சர்க்கரை எடுத்திருக்கேன் நான். ஒரு கப் பால் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சோம். சர்க்கரை வந்து கொஞ்சம் கரெக்டாகவே இருக்கும். ரொம்ப தித்திப்பாக இருக்காது, கரெக்டாக இருக்கும். ரொம்ப கம்மியாகவும் இருக்காது. கரெக்டாக வந்து ஒரு கப் நான் சேர்த்துருக்கேன் சர்க்கரை. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கைவிடாத காய்ச்சிக்கிட்டே இருக்கணும். அது நல்லா கொதி வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் வந்து கடல் பாசி நமக்கு வந்து திக்காக, அதாவது சில இது வந்து நல்லா வந்து திக்காக அந்த ஜெல்லி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆகும்னா நல்லா காய்ச்சிட்டே இருக்கணும். சில பேர் கா பாதி காய்ச்சிட்டு பாதி காய்ச்சாமல் விட்டுட்டாங்கன்னா அது ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். அதாவது ஜெல்லி மாதிரி வராது. அதுக்காக தான் நல்லா காய்ச்சிட்ருக்கேன் நான். நான் அந்த ஜெல்லியை போட்டதும் எனக்கு நல்ல ஸ்மெல், அந்த ஜெல்லியில் அதாவது ஸ்ட்ராபெர்ரி ஸ்மெல் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் எசன்ஸ்லாம் எதுவுமே ஊற்றவே இல்லை. இதில் ஒயிட் கலரில் தான் செஞ்சுருந்தேன். ஜெல்லிலாம் அதில் கீழே வச்சதுனால கொஞ்சம் கலர் கொடுத்து அந்த ஜெல்லியில் இருக்க ஃப்ளேவர் வந்து இந்த கடல் பாசியில் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி கடல் பாசி அகர் அகர் உங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தால் ஜெல்லி அது கூட எதனா வச்சு செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அந்த ஃப்ளேவரில் இருக்கிறது இந்த கடல் பாசியில் வந்து இறங்கிடும். அதுக்காக தான் சர்க்கரை கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக இருந்துச்சு. சர்க்கரை கம்மியாகவும் இல்லை, அதிகமாகவும் இல்லை. நான் ஒரு கப் சேர்த்ததுனால கரெக்டாக இருந்துச்சு. இப்போ கப்பில் இதை ஊற்றிடலாம். ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சுருங்க ஒரு கொஞ்ச நேரம் ஜில்லுன்னு இருக்கட்டும். இப்போ இந்த கப்பில் தான் ரெடி பண்ண போகிறேன். ஜெல்லி பாருங்கள், ஒரு ரூபா ஜெல்லி தான் அது. இந்த ஜெல்லியை வந்து அப்படியே அது உள்ளே வந்து ஒன்று ஒன்றா டெக்கரேஷனுக்காக வச்சிடுறேன் நான். நம்ம ஜெல்லியாக கவுக்க பார்த்து, அதாவது கடல் பாசி நம்ம கப்பை வந்து கவுக்க பார்த்து அந்த ஜெல்லி எல்லாம் மேலே இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அந்த ஜெல்லி எல்லாம் கரைஞ்சி அந்த கடல் பாசியில் வேறு ஃப்ளேவர் கொடுத்துருந்துச்சி. யார் யாருக்கு இந்த ஜெல்லி பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என் பொண்ணு இது தான் சாப்பிடுவாள், நிறைய சாப்பிடுவாள்.
இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து சுற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து இது மேலே ஊற்றிடலாம். ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருப்பேன் நான் ஜெல்லி. ஒரு ரூபாய் ஜெல்லி இருபது இருக்கும். அந்த இருபதுமே நான் இதில் ஃபுல்லாக சுற்றிட்டு அதுக்கு மேலேயே வந்து போட்டுருவேன் நான். அப்போ நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர். பாதாம் முந்திரி கட் பண்ணி வச்சுருந்தோன்னா அதையும் கொஞ்சம் போட்டுடலாம். ரியலாக சொல்கிறேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம அதை வந்து இதில் ஊற்றிடலாம். சூடாகவே இருக்குது. நீங்கள் ஜில்லுன்னு ஊற்றலாம். சூடாக ஊற்றி நான் அப்படியே வந்து ஃப்ரீசரில் வச்சுருவேன். கடைசியாக எடுக்க பார்த்து பாருங்கள், அழகாக வந்துருந்துச்சு கட் பண்ணுறதுக்கு. நிறைய பேர் தட்டில் ஊற்றி, எங்கள் வீட்லேயுமே அப்படி தான் செய்வோம். தட்டில் ஊற்றி கட் பண்ணி ஸ்லைஸாக கட் பண்ணி சாப்பிடுவோம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் கப்பில் வந்து கேக் மாதிரி நான் செஞ்சுருப்பேன். டெக்கரேஷனுக்கு இந்த ஜெல்லிலாம் போட்டு செஞ்சேன். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ஃபஸ்ட் டைம் செஞ்சதுனால ரொம்ப நல்லா இருந்துச்சு. மேலெல்லாம் அந்த ஜெல்லியை போட்டுடுறேன் நான். பாதாம் முந்திரியெல்லாம் மேலே போட்டு இப்போ மூடி போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துடலாம். ஒரு இப்போ நைட் நான் ஈவினிங் செய்கிறேன்னா நாளைக்கு காலையில் எடுத்து பார்க்கலாம். இருந்ததை வந்து இந்த கப்பில் ஊற்றி வச்சிடுறேன். இந்த கப்பில் சீக்கிரமாக வந்து ரெடி ஆகிடுச்சி. ஏன்னா இது வந்து சின்ன கப்புன்னு தான் சீக்கிரமாக ரெடி ஆகிடுச்சி, ஆறிடுச்சு. கப்பு வந்து பெரிய கப்பில் ஊற்றுனால ஆறுறதுக்கும் ரெடி ஆகிறதுக்கு லேட் ஆச்சு. நான் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். கூலிங்காக இருக்குது. இப்போ தட்டில் வந்து கவுத்துடலாம். அப்படியே லேசாக இது கத்தி போட்டு நம்ம எப்படி கீரல் விட் அது கீறி விட்டோன்னா அது கரெக்டாக வந்து நமக்கு அப்படியே கேக் மாதிரி விழுந்துடும் கீழே. ஏன்னா இது கடல் பாசி இல்லையா, ஒட்டிகிட்ருக்கும் அதில் கூலிங்காக இருக்கிறதுனால. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நான் செஞ்சுருந்தேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக. ஜெல்லிலாம் பாருங்கள், அது மேலே உள்ளே வந்து செட் ஆகிடுச்சி. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கட் பண்ணிடலாம். நல்லாவே இருந்துச்சு. சில ஜெல்லி செஞ்சாலே கரைஞ்சிரும், கட் பண்ணவே வராது. இது அழகாக வந்து கட் பண்ணுறதுக்கு வந்துச்சு. சாப்பிட ரொம்பவே நல்லா இருந்துச்சு. என் பொண்ணு கூட இதை சாப்பிட்டா.
அவளுக்கு அவள் ஜெல்லியை வச்சு தான் நான் இதை செஞ்சதே. ரொம்பவே நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையும் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணிடலாம் நம்ம. என் பொண்ணு அந்த அந்த அகர் அகரை சாப்பிட மாட்டா, அதில் இருக்க ஜெல்லியை தான் சாப்பிட்றா அவள். பாருங்கள் எவ்வளோ அழகாக சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸ்வீட்டாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா அந்த ஜெல்லியோட ஃப்ளேவர் எல்லாம் இந்த கடல் பாசியில் இறங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கட்டம் கட்டமாக கட் பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.